அதிகாலையில் அதிக தாகமாக இருந்ததால் தண்ணி எடுக்க அடுப்படிக்கு போனால் அகடான்னு கரப்பான்பூச்சி கவுந்து கிடந்துச்சு. முருகா உயிரை காப்பாற்றுன்னு தலை தெறிக்க ஓடி தண்ணியை கொட்டி அப்போ தானே எஃபெக்ட் இருக்கும். இடியே விழுந்தாலும் தாங்கும் இதயம் இதுக்கா எந்திரிப்பேன் எங்காளு தூங்க, இப்போ தான் குப்புற விழுக பழகுறேன் ஆள விடுமான்னு என் மகன் தூங்க, காப்பாற்ற யாருமே இல்லைன்னு பயத்தில் எனக்கு மூச்சு வாங்க, ஐயோ பாவம்னு கரப்பான்பூச்சி கண்டுக்காமல் போயிடுச்சு. கவுந்து கிடக்கும் கரப்பான்பூச்சி நிமிர்ந்து பார்த்தா போச்சு, இந்த வீட்டை விட்டு போகிறத தவிர வேறு வழி தெரியல ஆத்தான்னு ஆயிடும். இது வாடகை வீடு. அப்போ சொந்த வீட்டில் கரப்பான்பூச்சி இருக்காதா? அடம்பிடிச்சு கட்டினதுக்கு கரப்பான்பூச்சியை கூட நமக்காக அடிக்க மாட்டாங்களே. சரி, அந்த சண்டையை அப்புறம் போடுவோம்னு நானும் குப்புறப்படுத்துட்டேன். இதுக்கு இடையில என் வீட்டுக்காரர் மைண்ட் வாய்ஸ், நமக்கு தான் பயப்படல இதுக்காச்சும் பயப்படுறாளேன்னு ஒரே சந்தோஷம். ஆனால் நான் சும்மா விடலைங்க. எனக்கு உதவி பண்ண கரப்பான்பூச்சிக்கு நானும் உதவி பண்ணேன். அந்த கதையை அடுத்த கதையில் பார்ப்போம். நீங்கள் என் வீட்டுக்காரர் தானே நினச்சிங்க, நான் கரப்பான்பூச்சியை சொன்னேன். நன்றி. இனி தவற்றை கூறுங்கள், இனி தவற்றை கூறுங்கள்.